நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
உலகிலேயே விலை உயர்ந்த போர் விமானம் கடந்த பத்தொன்பது நாட்களுக்கு மேல் இந்திய காற்றை சுவாசித்துக் கொண்டிருக்கிறது. இந்திய மண்ணுக்குள் அமெரிக்க போர் விமானம் சிக்கியது எப்படி? என்ன நடந்தது? பார்க்கலாம். பிரிட்டனைச் சேர்ந்த அதிநவீன போர் விமானம் ஒன்று கேரளாவில் உள்ள திருவனந்தபுரம் விமான நிலையத்தில் கிட்டத்தட்ட மூன்று வாரங்களாக சிக்கிக் கொண்டிருப்பது பேசுபொருளாக மாறியிருக்கிறது. ஒரு நாட்டின் அதிநவீன விமானம் எப்படி வெளிநாட்டில் பல நாட்கள் சிக்கியிருக்க முடியும் என்ற கேள்வியையும் எழுப்புகிறது. எஃப் தேர்ட்டி ஃபைவ் பி விமானம் திருவனந்தபுரம் விமான நிலையத்தில் ஜூன் பதினான்காம் தேதி தரையிறங்கியது. இந்திய பெருங்கடலின் மீது பறந்து கொண்டிருந்த போது மோசமான வானிலையில் சிக்கிக் கொண்ட விமானம் பிரிட்டன் ராயல் கடற்படையின் H M S Prince of Wales விமானம் தாங்கி கப்பலுக்கு திரும்ப முடியாத சூழலில் கேரள மாநில விமான நிலையத்திற்கு திருப்பிவிடப்பட்டது. பின் அங்கு அது பாதுகாப்பாக தரையிறங்கியது. ஆனால் அதன் பின்னர் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக அந்த விமானத்தால் மீண்டும் கப்பலுக்கு திரும்ப முடியவில்லை. விமானம் தரையிறங்கிய பின்னர் பிரின்ஸ் ஆஃப் வேல்ஸ் விமானம் தாங்கி கப்பலின் பொறியாளர்கள் குழு வந்து அதை ஆய்வு செய்தனர். ஆனால் அவர்களால் இதுவரை விமானத்தில் ஏற்பட்ட கோளாறை சரி செய்ய முடியவில்லை. ஒரு நாட்டின் போர் விமானம் திடீரென மற்றொரு நாட்டின் எல்லைக்குள் அனுமதிக்கப்படுவது, இரண்டு வாரங்களுக்கு மேல் நிறுத்தப்படுவது மிகவும் அரிதான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. சரி, அப்படி என்ன இந்த போர் விமானத்தில் ஸ்பெஷல் இருக்கிறது என தெரிந்து கொள்வோம். எஃப் தேர்ட்டி ஃபைவ் உலகிலேயே விலை உயர்ந்த போர் விமானங்களில் ஒன்று. ஐந்தாவது ஜெனரேஷன் ஸ்டெல்த் ஃபைட்டர் விமானங்களில் இதுவே விலை உயர்ந்தது. ஸ்டெல்த் ஃபைட்டர் ஜெட் என்றால் எதிரிகளின் கண்ணில் படாமல் மறைந்திருந்து தாக்கும் விமானம். இவற்றை ரேடாரில் எளிதாக கண்டுபிடிக்க முடியாது. F thirty five Lightning two விமானங்களில் F thirty five A, F thirty five B, F thirty five C என மூன்று வகை உள்ளன. இவை அமெரிக்காவின் லாக்ஹீட் மார்டின் நிறுவன தயாரிப்பாகும். இவற்றுள் எஃப் தேர்ட்டி ஃபைவ் பி மிகவும் குறுகிய ஓடுபாதையில் மேலே ஏறவும் செங்குத்தாக இறங்கவும் முடியும். இந்த விமானங்களின் விலை தொள்ளாயிரத்து முப்பது கோடி ரூபாய் முதல் ஆயிரத்து நூறு கோடி ரூபாய் வரை இருக்கலாம் என கூறப்படுகிறது. அமெரிக்கா, இங்கிலாந்து, இஸ்ரேல், ஜப்பான் மற்றும் ஆஸ்திரேலியா உள்ளிட்ட பனிரண்டு நாடுகள் இந்த விமானத்தை பயன்படுத்துகின்றன. ஆனால் இந்தியாவிடம் இவை கிடையாது. இந்நிலையில் கேரள மாநிலத்தில் தரையிறக்கப்பட்ட எஃப் தேர்ட்டி ஃபைவ் பி விமானத்தை சரி செய்வதற்கு பல்வேறு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. ஆனால் அனைத்துமே தோல்வியில் முடிந்திருக்கிறது.
இதனிடையே கடந்த பத்தொன்பது நாட்களாக கேரள மாநில ஓடுதளத்தில் எஃப் தேர்ட்டி ஃபைவ் பி நிறுத்தி வைக்கப்பட்டு மழையில் நனையும் காட்சிகள் சமூக ஊடகங்களில் மீம்களாக பரவி வருகின்றன. போர் விமானம் மிகவும் மலிவு விலையான நான்கு மில்லியன் டாலருக்கு விற்பனைக்கு வைக்கப்பட்டிருப்பதாக இணையதளம் ஒன்றில் நகைச்சுவையாக ஒரு பதிவு வைரலானது. ஆட்டோமேட்டிக் பார்க்கிங், புத்தம் புதிய டயர்கள், புதிய பேட்டரி மற்றும் போக்குவரத்து விதிகளை மீறுவோரை அழிக்க ஆட்டோமேட்டிக் துப்பாக்கி போன்ற அம்சங்கள் இருப்பதாக அதில் நகைச்சுவையாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்தியாவில் போதிய காலம் இருந்துவிட்டதால் அந்த போர் விமானத்திற்கு இந்திய குடியுரிமை வழங்கப்பட வேண்டும் என ஒருவர் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டார். மற்றொருவர் இந்தியா வாடகை வசூலிக்க வேண்டும் எனவும் கோஹினூர் வைரம் பொருத்தமான கட்டணமாக இருக்கும் எனவும் கிண்டலடித்திருக்கிறார். இதனைத் தொடர்ந்து கேரள அரசின் சுற்றுலாத்துறையும் தனது எக்ஸ் பக்கத்தில் இந்த வேடிக்கை பதிவுகளில் பங்கெடுத்தது. கடவுளின் தேசம் என விவரிக்கப்படும் கேரள மாநிலத்திற்கு வரும் பெரும்பாலான சுற்றுலா பயணிகளைப் போலவே போர் விமானத்திற்கும் இங்கிருந்து திரும்பிச் செல்வது கடினமாக இருப்பதாக கேரள மாநில சுற்றுலாத்துறை தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டது. இந்நிலையில் எஃப் தேர்ட்டி ஃபைவ் பி விமானத்தை சரி செய்வதற்கு முப்பது பொறியியலாளர்கள் கொண்ட குழு இந்தியா வரலாம் என சமீபத்தில் செய்திகள் வெளியாகின. ஆனால் அந்த முயற்சி கைவிடப்பட்டது. இதன் சில பாகங்களை மட்டுமே பிரித்து எடுத்துச் சென்று யூகே கொண்டு சென்று அங்கேயே பழுது பார்க்க முடிவு செய்துள்ளனர். இந்த போர் விமானத்தை தற்போது பிரிட்டனில் ராயல் விமானப்படையைச் சேர்ந்த ஆறு அதிகாரிகள் இருபத்தி நான்கு மணி நேரமும் பாதுகாத்து வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.